Hello friends, welcome to G S Academy. நீங்கள் நம்ம ரெடிட்டோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா on campus ambassador for India location கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை நல்லா எழுத தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இல்லை படிச்சுட்டு இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு community engagement and digital marketing job தான் இது. ஸோ ரெடிட்ன்றது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மு. ஸோ நிறைய பேர் அவங்களுடைய கொஸ்டின்ஸு அண்ட் டிஸ்கஷன்லாம் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ இந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் வந்து நிறைய நியூ கஸ்டமர்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஸோ அவங்கள ஆக்டிவேட் பண்ணணும், அவங்களோட ப்ரொஃபைலை ஆட் பண்ணணும். ஸோ அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் வாங்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக காம்பன்சேஷன் பர் ஆக்டிவேஷன், சரிங்களா? ஸோ ஒரு ஒரு நியூ கஸ்டமர்ஸை நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் ஒரு மந்த் டார்கெட்டோட நீங்கள் அதிகமாக போறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்சென்டிவாக ப்ரொவைட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொகேஷன் பொறுத்த வரைக்கும் இது த்ரூ அவுட் இந்தியா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இது ஒரு நல்ல ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, preferably current enrolled college or university students in India, சரிங்களா? கரண்ட்ல நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக கவர் பண்ண முடியும். இல்லை உங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கான்டாக்ட் இருக்குது, இல்லை நிறைய கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் கான்டாக்ட்ஸ் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஆக்டிவேஷனுக்கு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ நிறைய ரெஃபர் பண்ண ரெஃபர் பண்ண உங்களுக்கு நிறைய இன்கமும் ஏர்ன் பண்ணுற வாய்ப்பு இருக்குது இதில். So fluency in English is a must அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பிளாட்ஃபார்ம் பற்றி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், ப்ளஸ் அதில் நிறைய போஸ்ட் போகிற மாதிரி இருக்கும், அவங்களுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நீங்கள் டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gain hands on experience in community engagement and digital marketing and event planning and this is a paid opportunity, சரிங்களா? இது ஒரு part time opportunity with compensation per activation. So நீங்கள் நியூ நியூ கஸ்டமர்ஸ் ஆக்டிவேட் பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் வரும் அண்ட் அடிஷ்னல் இன்சென்டிவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.